நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய வீடியோ பதிலாக பார்த்துட்டு இருக்கிறது மணப்பாறை கலப்பின மாட்டு சந்தை. இந்த மணப்பாறை மாட்டு சந்தை வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையும் நடக்குது, புதன்கிழமையும் நடக்குது. செவ்வாய்க்கிழமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வந்து மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு ஏழு மணி வரைக்கும். புதன்கிழமைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கறவை மாடுகள், கன்று மாடுகள் எல்லாமே வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதனோட விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புதன்கிழமை காலையில் வந்து ஆறு மணிலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் நடக்கக்கூடிய சந்தை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஒரு செவலை மாடு எடுத்து வந்திருக்கிறாரு. இது எத்தனை லிட்டர் பால் கறக்கு, என்ன ஏதுங்கிற டீட்டெயில் அப்படியே கேட்டு பார்க்கலாம்.
மாடு நல்லா பெருவட்டா இருக்கு. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு.
இது சென மாடா இல்லை எப்படி என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டு பார்க்கலாம். வராண்ட
அண்ணா வணக்கம், உங்க பேர் என்ன?
நாகராஜ்.
நாகராஜ். என்ன இப்போ ஜெர்சி ஒன்று கொண்டாந்துருக்கீங்க, இது வந்து எத்தனை மாசம் தானே?
ஒரு பாஞ்சு நாள் கண்டு போட்டுருவோம்.
நிற மாசம் தானே?
பதினொன்று
சரி சரி. ஈத்து எத்தனை இறங்கியிருக்கு?
மூணாயிரத்து
மூணாம். இது பால் அளவுலண்ணா பாஞ்சு லிட்ரு ஒரு நாளைக்கு.
பாஞ்சு லிட்டர் கறக்கும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு பாஞ்சு லிட்டரு சொல்றாரு.
ஒரு நேரம் ஏழு லிட்டர் எட்டு லிட்டர் கறக்கும். சரி சரி
இதோட ரேட்டுங்க அறுபத்தி ஐயாயிரம் சொல்றீங்க.
அறுபத்தையாயிரம் விலை கேட்குறோம்.
எத்தனை மட்டும் இப்போ மோதிட்டு இருக்காங்க?
அறுபது ரூபாய் கேட்குறாங்க, இல்லைன்ட்டு.
ஆ சரிங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்படி வியாபாரியா?
வியாபாரி.
அதிக பால் திறன் கொடுக்கக்கூடிய மாடுகள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
பொறுமையாக வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். இது போக கைவசம் எத்தனை மாடுகள் வச்சிருக்கீங்க?
ஒம்பது மாடு இருக்குது.
ஒன்பது மாடு கைவசம் இருக்கு. சரி, நான் அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டுக்குவாங்க.
பேர் நாகராஜ்.
சரிங்க.
தொள்ளாயிரம் முப்பத்தி நாலு முப்பது எட்நூற்றி எழுபத்தொம்போது.
எட்நூற்றி எழுபத்தொம்போது.
சரிண்ணா
எந்த ஏரியாண்ணா?
கலிங்கப்பட்டி, மணப்பாறை கலிங்கப்பட்டி.
கலிங்கப்பட்டி, மணப்பாறை பக்கத்தில். சரிண்ணா.
சரிண்ணா ஓகேண்ணா.
இந்த
இதில் இந்த சைடு இருக்கிற மாடல் உங்களுக்கு தானா? ஓ, அது எல்லாமே அவர் தான்.
அது போக பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற இது சிந்து கிராஸுங்களா?
அப்படியே டீட்டெயில் கேட்டுடலாம்.
சிந்து கிராஸ். இது செனை
ரெண்டு மாடு.
கண்ணு மாடு. ஆ, கண்ணு செவல கண்ணுங்களா?
கண்ணு மாடு. ஓ, கண்ணு கீழே இருக்குது,
காலக்கண்ணு கடை இருக்குண்ணா.
காலக்கண்ணோட.
காலக்கண்டு
இது என்ன ரேட்னா வருது?
இது அறுபது ரூபா இருக்கும்.
அறுபது ரூபா.
அறுபது ரூபா. பால் அளவுலாங்க?
அதாவது பதிமூணு வரும். தலை
பதிமூணு லிட்டரு தலையீத்து,
தலை தலையீத்து
நாலு பல்லு, ஆறு பல்லு.
ஆறு புல்லு.
ஆறு பல்லு.
சரி சரி.
சரிண்ணா.
இந்த கருப்பு சட்டை?
அப்படியே வெச்சப்பு ஆறாம் பல்லு, ஆறு பல்லு போட்டிருக்குது.
ஆ, அது கண்ணோட தான் இருக்குது.
கண்ணு கிடா இருக்குன்னா கால காலக்கண்ணு, காலக்கண்ணோட எச்சப்பு கருப்பு சட்டை கொண்டு வந்திருக்காங்க.
கண்ணு வந்து காலக்கண்ணு சொல்லியிருக்காரு.
தலையீத்து தலையீத்து மடி பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இறங்கி இருக்கு.
நல்லா தலைச்சேன். பால் அளவுண்ணா பதினஞ்சு லிட்டரு இருக்குங்கிறாரு ஒரு ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டரு இருக்குங்கிறாரு.
ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் பால் கெப்பாசிட்டி. இதோட விலைண்ணா எழுபதாயிரம்.
எழுபதாயிரம் விலை சொல்றாரு.
சரி ஓகேங்க. அப்படியே அந்த ஜெர்சி பார்த்துடலாங்க. அது கண்ணு மாடுங்களா?
அது கண்ணு மாடு.
கண்ணு மாடு.
காலக்கண்ணோட இருக்கு. காலக்கண்ணு அங்கே இருக்கிறதுங்களா?
இல்லை, அந்த கண்ணு.
அந்த ஒன்று இருக்கா?
அது மாட்டு கடை நிற்குது. இது சவள மாட்டோட கண்ணுங்க.
அது கண்ணு நல்லா பெரிய கண்ணா இருக்குது. அது என்ன ரேட்னா வருது?
கண்ணு வந்து இந்த கண்ணு
ஐம்பது ரூபா விலை சொல்லுவாங்க.
ஐம்பது ரூபா சொல்றீங்க.
ஐம்பது ரூபா.
பால் அளவுனா
பதினோரு லிட்டர் இருக்கும்.
பதினொன்று.
பதினோரு லிட்டர் பால் கொடுக்குறது.
இது ஈத்து எத்தனை ஈத்தாச்சுண்ணா?
இப்போ மூணாயிரத்து
மூணா நீத்து கண்ணு.
மூணாம் நீத்து. சரி சரி.
சரி சரி. கண்ணு காலக்கண்ணுங்களா? கண்ணு காலக்கண்ணு. அங்கே இருக்கிற கண்ணு
இது விலைங்கண்ணா ஐம்பது ரூபா
விலை ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ஐம்பது ரூபா.
சொல்றீங்க. சரி ஓகே. இந்த நாலு மாடுகள் அது போக கை கைவசம் வந்து ஒன்பது மாடுகள் வச்சிருக்கீங்க. தேவைப்படுற நண்பர்கள் அண்ணன் தொடர்பு வந்து நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாம்.
நீங்கள் எப்பவுமே சென மாடு கண்ணு மாடு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம்.
ஏதாவது வளர்ப்பு கண்ணுகள் கிடாரி கண்ணுகள் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? அதெல்லாம் இல்லை, சென மாடு இது மட்டும் வேணும் அப்படின்னா உங்க தொடர்பு வாங்கிக்கலாம்.
சென மாடு கண்ணு மாடு மட்டும்.
சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடு சொல்லியிருக்காங்க. நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக பார்த்தாலே தெரியும். ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஈத்து என்ன ஏதுங்கிற டீட்டெயில் கேட்டுல, பால் அளவு எவ்வளோ வருது என்ன ஏதுன்னு கேட்டல, இல்லை சென மாடா எப்படி என்ன ஏதுங்கிற டீட்டெயில் பார்த்தால மாடு நல்லா பல்காக இருக்குது. அப்படியே பால் அளவும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா விலை அதை அப்படியே கேட்டுடலாம். அங்கே ஒரு இது வச்சிருக்கிறாரு.
அது இந்த அது நல்லா மாடு தான்.
அண்ணே வணக்கம். இப்போ இந்த ரெண்டு ஹெச்எஃப் மாடல் கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
இந்த முதல்ல இந்த கொஞ்சம் பல்கா இருக்கிற இந்த மாதிரி என்ன சென மாடா?
பெரிய மாடு
இது வேணாங்க.
பெருசு
பெருசு,
அது இது பல்லு சேர்ந்து, இது நாலு பல்லு பல்லு சேர்ந்துருச்சு.
அது பல்லு சேர்ந்துருச்சு.
அது பல்லு சேர்ந்துருச்சு.
அது என்ன விலை வருதுண்ணே?
அது
அது எழுபது ரூபா வருங்க.
எழுபது ரூபா.
எழுபது ரூபா. இப்போ சென மாடா அது?
ஆமாம் சொன்னாங்க.
செனை. எத்தனை மாதம் எத்தனை மாதம்?
பக்கத்துல விடாதீங்க, பயமா இருக்கு.
ஒரு பத்து பத்து நாள் கண்ணு போடுறோம்.
பத்து நாள் கணக்கு போட்டு நேர மாதம் செனை.
கண்ணு போடு. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
ஒரு இருபது லிட்டர் அடிக்கும்.
இருபது மட்டும்.
இருபது லிட்டரு.
இருபது லிட்டர் பால் கொடுத்துட்டு இருக்காரு.
ஆ
ஈத்துன
இது ரெண்டானது.
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாம் ஈத்து.
சரிண்ணா சரிண்ணா.
சரிண்ணா, அந்த மாடு தலை ஈத்து.
இது தலையுது.
தலைச்சேன்
இதோட ரேட்டு சொல்லவே இல்லை.
இது அது எழுபது ரூபா வருங்க.
எழுபது ரூபா. இந்த பெரிய மாடு வந்து எழுபது ரூபா விலை சொல்றாங்க. அது வந்து தலைச்ச ஈத்து,
இது ரெண்டு பல்லு.
ரெண்டு தான்.
ரெண்டு பல்லு.
ஆமாம்.
அது என்ன ரேட் வருதுங்க?
இது தொண்ணூறுரூவா சொல்கிறோங்க.
தொண்ணூறுரூவா சொல்றீங்க.
தொண்ணூறுரூவா.
பால் அளவு எத்தனை கொடுக்கும் அப்ராக்சிமேட்டா?
தலையத்து விடாதே குறைஞ்ச ஒரு இருபது லிட்டர் கம்மியாக கறக்காது.
இருபது லிட்டர் கறக்காது. அடுத்து ஈத்தரங்கிறங்க இன்னும் அதிகமாகும்.
அதிகம் ஆகும்.
அது ரெண்டு நேரம் சேர்ந்து இருபது லிட்டர் கறக்குங்கிறீங்க.
சரி சரி
ஆமாம்.
ஆ இதுனா எத்தனை நாள் என்ன கண்ணு போட?
சரி ஓகேண்ணே.
ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆகும்.
இருபத்தஞ்சு நாள்ல கண்ணு போட்டுருவோம்.
இருபத்தி நாலு ஒரு மாதம். இது ஒன்பது மாதம் சேனை
ஆமாம், ஒன்பது மாதம்.
நீங்க எப்படி எச்சம் பண்ணி தான் பண்றீங்களா, வேற கலப்பின மாடுகள் எல்லாம் பண்றீங்களா?
ஹெச்எப் சர்ச்சி சிந்துப்பூட் எல்லாமே வாங்குவோம்.
எல்லாமே பண்றீங்க.
எல்லாமே. என்னென்ன சந்தைக்கு போவீங்க?
நாங்கள் இங்கே மோர்பாளையம், ஈரோடு, மணப்பாறை.
ஆ எந்த ஏரியாலேருந்து வர்றீங்க?
நாங்கள் மணப்பாறை தாங்க.
மணப்பாறை தான். ஓ சரி சரி சரி.
சரி, இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை தொடர்பு பண்ண வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஆனா எனக்கு இன்னொரு டவுட்டு, ஹெச்எப்லேயே வந்து ஒரிஜினல் குவாலிட்டி, அதாவது அதிகமா பால் கொடுக்குற மாதிரி மாடுகள் இருக்கா உங்ககிட்ட?
இருக்கு இருக்கு.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்க, என்ன ரேட் வரும்?
முப்பது லிட்டர் வரைக்கும் இற மாடு தான்.
முப்பது லிட்டர் மட்டும்.
நேரம்
ரேட்டு
ஒரு ரூபாய்க்கு மேலே வரும்.
ஒரு ரூபாய்க்கு மேல.
நேரம் முப்பது லிட்டர் எப்படின்னு?
பாஞ்சு பாஞ்சு முப்பது ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு பாஞ்சு பாஞ்சு முப்பது லிட்டர் கொடுக்குற மாதிரி.
பாஞ்சு பாஞ்சு. ஆ
சரி ஓகேண்ணே, அப்படியே உங்க பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என் பேர் லட்சுமணன், மணப்பாறை.
மணப்பாறை. Phone number
தொண்ணூற்றி நாலு நானூற்றி முப்பத்தொம்போது நாற்பத்தொம்போது முந்நூற்றி நாற்பத்தொன்று.
ஆ
முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று.
முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று. இது போக கைவசம் எத்தனை மாடுகள் வச்சிருக்கீங்க?
இதெல்லாம் மாடு வா வாரத்தில் இருபத்தஞ்சு மாடு வரைக்கும்.
வாரம் இருபத்தஞ்சு மாடு வாங்கி மாத்திருக்கீங்க. சரி ஓகேண்ணே, ரொம்ப நன்றி.
சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.
எந்த டிவி?
யாருக்கு நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி சிந்து மாடுகள் தேவை இருக்குது அப்படின்னா அண்ணா தொடர்புடைய பார்த்துட்டு வாங்கிக்கலாம் சொல்லுவார். யாரும் நண்பர்கள் தேடல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா மாடு எடுத்து வந்துருக்கு, கண்ணு மாடோட எடுத்து வந்துருக்கிறாங்க. நல்லா மாடி நல்லா திரண்டு இருக்கு. பால் அளவு எவ்வளோ வருது என்ன ஏதுன்னு கேட்டு பார்க்கலாம். மாடு நல்லா பல்காக இருக்கு.
பொம்பளை புள்ள, அது கடாரி கண்ணு.
கெடேரி கண்ணு செவல சட்டையில் இருக்கு கெடேரி.
அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காரு, அண்ணன் கேட்கலாம்.
அண்ணன் தான் கொண்டு வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட அப்படியே கேட்கலாம்.
அண்ணா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம்ண்ணே. என் பேர் ரமேஷ்குமார்.
ரமேஷ்குமார். எந்த ஏரியால இருந்து வரீங்க?
மணப்பாறைண்ணே.
மணப்பாறை.
மணப்பாறை
இது நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க இந்த வந்து ஹெச்எப் வந்து என்ன ரேட் வருது?
இது அறுபத்தஞ்சு ரூபா வருங்கண்ணே.
அறுபத்தி அஞ்சாயிரம்,
அறுபத்தி அஞ்சு.
ஆமாண்ணே.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கு?
கண்ணு கூட பாஞ்சு நாள் ஆச்சு.
பாஞ்சு நாள் ஆச்சு.
பதினஞ்சு நாள் ஆச்சு.
பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் ப பதினேழு ரூபா வருங்கண்ணே.
பதினேழு ஒரு வேலைக்கு.
ரெண்டு வேலைக்கு.
ரெண்டு வேளைக்கு சேர்ந்து பதினேழு லிட்டரு.
ரெண்டு வேலைக்கு சேர்த்து பதினேழு லிட்டரு. மடி நல்லா திரண்டு இருக்கு. பாலை அதிகமாக வரும்னு நினைச்சேன் நான்.
இல்லை இல்லை.
கண்ணு கிடாரி கண்ணு.
ஆமாண்ணே.
ஈத்து எத்தனை ஈத்துன்னு ஆச்சு?
ஆ, இது மூணாயிரத்துண்ணே.
ஈத்து மூணா நீத்து.
ஆ,
சரிங்க சரிண்ணே.
சரி, நீங்க எப்படி எச்எப் மட்டும் தான் பண்றீங்களா, மற்ற கலப்பின மாடுகள் எல்லாமே பண்றீங்களா?
எல்லா மாடுமே கலப்பின மாடு எல்லாமே பார்ப்போம்.
எல்லாமே எல்லா பிரீடுமே கிடைக்கும் உங்ககிட்ட.
எல்லா மாடுமே பண்ண.
ஆ, கிடைக்குண்ணே.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை தொடர்பு வாங்கிக்கலாமா? இந்த சைடு இருக்கிறவங்க.
ஆ, வாங்கி வாங்கிக்கலாண்ணே.
கண் கண்ணு மாடு மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை சென மாடு பண்ணு எல்லாமே?
சென மாடு எல்லாமே வாங்கிக்கலாம்ண்ணே. ஆ
அதிக பால் கறக்கூடிய எச்ச மாடுகள் பண்ணுறீங்களா?
ஆ, எல்லாமே வாங்க.
எல்லாமே எது தேவைன்னா
எல்லா மாடும்.
அப்புறம் உங்க பேரு ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க,
வாங்கிக்கலாம்.
என் பேர் ரமேஷ்குமார்.
தேவைப்படும். ஆ
ஆ
தொண்ணூற்றி மூணு அறுபத்தொன்று பதினஞ்சு இருபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு
நாற்பத்தி ரெண்டு.
ஆமாங்கண்ணே.
மணப்பாறையில எந்த ஏரியாங்க?
மணப்பாறை பஸ் ஸ்டாண்டு இதுங்க.
பஸ் ஸ்டாண்டே தான்.
பஸ் ஸ்டாண்டே தானா?
ஆமாண்ணே.
இப்போ பெரிய ஆளாக தான் இருப்பீங்க.
ஏதாவது வளர்ப்பு கிடையாது கண்ணுல பண்ணுறீங்களா?
கண்ணுட்டி இல்லைண்ணே, மாடு மட்டும் தானே.
கண்ணு மாடு மட்டும் தான்.
மாடு கண்ணு மாடு மட்டும்தான், சின மாடு கண்ணு மாடு.
கண்ணு மாடு, சென மாடு.
சரி சரி
கண்ணு மாடு சென மாடு.
ஆ ஆ.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெச்எப் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாடு பல்காக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து பதினேழு லிட்டருங்களா? ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு லிட்டர் வரைக்கும் பால் கறக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. யாரும் நண்பர்கள் தேடல இருந்தீங்க அப்படின்னா அண்ணா தொடர்பு பார்த்துட்டு வாங்கிக்கலாம். மணப்பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற சொல்லி சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து சொல்லியிருந்தாரு. யாரும் நண்பர்கள் தேடல இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மாடுகள் தேடல இருந்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாக்காரங்க கண்டிப்பாக அவர் தொடர்பு பண்ணீங்கன்னா பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஜெர்சி. கண்ணு என்ன கிடையாது கண்ணு காலக்கண்ணானே கண்ணு கிடையாது கண்ணு. நம்ம புறத்தாங்குடியிலேருந்து வந்திருக்கீங்களா?
புறத்தாக்குடி வையம்பட்டி பக்கத்துல புறத்தாக்குடி.
வையாம்பட்டி பகுதியிலேருந்து வந்ததும் புறத்தாங்குடி பகுதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் எடுத்து
பொரத்தாக்குடி பொரத்தாக்குடி பொரத்தாக்குடி.
அவர்கிட்ட அப்படியே கேட்டலாம். ஜெர்சி மாடு தான் எடுத்து வந்திருக்காரு, கண்ணு மாடு. இதை அப்படியே என்ன விலை வருது என்ன ஏதுன்னு கேட்டுடலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மடி
நைட்டு தான் என்ன பண்ணுறீங்களா?
காலையில நாலு மணிக்கு.
இன்னைக்கு காலையில நாலு மணிக்கு தான் கண்ணு போட்டுச்சுன்னு சொல்றாரு. நம்ம புதன்கிழமை காலையில வீடியோ எடுக்கிற அப்பதான் கண்ணு போட்ட சொல்றாரு. அண்ணன் தான் எடுத்து வந்திருக்காரு, அவர்கிட்ட அப்படியே கேட்கலாம்.
அண்ணன் பாரு ஜம்மு மீசியெல்லாம் வச்சுட்டு டெரராகவே இருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ண்ணே.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த மாடு வந்து என்ன ரேட்ல வரும்?
ஜெர்சி ஆ
என்ன ஜெர்சிண்ணே, ஒரிஜினல் ஜெர்சிண்ணே.
ஒரிஜினல் ஜெர்சி
ரெண்டா நேற்று
ரெண்டா நீத்து
ரெண்டாம் நீத்து பத்து பத்து
பத்து பத்து கிடக்குண்ணே. கண்ணுக்கு ஆ காலையில தான் கண்ணு போட்டது.
நேரம் பத்து லிட்டரு.
இருபது லிட்டர் பால் கெப்பாசிட்டி.
இரு வரும்.
ஆ
ஈத்து எத்தனாவது ஈத்துன்னு?
ரெண்டா நேற்றுண்ணே.
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாம் நீத்து.
ம் ம்
காலையில தான் கண்ணு ஈனி இருக்கு.
கண்ணு கடை இருக்கணுங்க.
கண்டு கிடையாது கண்டு.
ஆ
பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கோம்?
ஆறு பல்லு ஆறு பல்லு ரெண்டா நேற்று.
ஆறு பல்லு.
சுழி சுத்தம்,
இல்லை சொல்லி சுத்தலாம் கிடையாது.
சுழி சுத்தம் கிடையாதா இருக்குதுங்க. சுழி சுத்தம்
இருக்குல்ல? இல்லை இல்லை இல்லை
இல்ல
வேற சுழியில எதுவும் கிடையாது.
சரி.
சுழி சுத்தம்னா கிடையாதுன்னா இங்க வந்து இந்த ஏரியால
ஆ
ஆ ஆ எந்த கோளாறு இல்லாமல்
வேற மாதிரி எந்த கோளாறு இல்ல இப்படி கேட்கணும்.
எங்க எந்த கோளாறு இல்ல.
சுழி எந்த கோளாறு இல்லைன்னு கேட்டா
என்ன விலை
ஆ வா வா
தான் நம்ம இந்த ஏரியாவுக்கு.
சொல்றீங்க? மெயினா அதை தான் கேட்கறேன். என்ன விலை சொல்றீங்க?
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லலாம்.
எழுபத்தி அஞ்சு
எழுபத்தி அஞ்சு.
ம் எழுபது சொல்லிட்டா லாஸ்ட்டு.
ஆ
ஒரு அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம் ஃபைனலாக.
ஆ நீங்க சொன்ன பாலெல்லாம் வந்து போன ஈத்துல பத்து பத்து லிட்டரு. இந்த ஈத்துக்கு எப்படி சேர்ந்து வரும் இல்லைங்களா? ஒரு ரெண்டு லிட்டர் ஆகுது.
இல்லை இல்லை போன ஏற்று பதினஞ்சு வச்சு இந்த ஏற்று அஞ்சு சேர்த்து வரும்.
இருபது லிட்டரு
ஓ, அதாவது ரெண்டு நேரம் சேர்த்து.
ஆமாம்,
ரெண்டு நேரம் சேர்த்து.
ஆ சரி
ரெண்டாயிரம் சேர்த்து பத்து பத்து வரும்.
சரி, இப்போ நீங்க ஜெர்சி வச்சிருக்கீங்க, இதுவோ கைவசம் எத்தனை மாடுகள் இருக்கு?
சரி சரி.
ஒரு அஞ்சு ஆறு மாடு இருக்கு.
ஆறு மாடு இருக்கு. அதெல்லாம் என்ன இதுல சரிங்க?
நல்லா ஜெர்சி கிர்ரு பல இதில் இருக்குது.
ஆ அதுல இருக்கு.
பல இதுல இருக்கு.
ம்
சரி, இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை தொடர்பு கொண்டா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
அப்ப உங்க பேரு போன் நம்பர் சொல்லிருங்க.
ஜோசப் புறத்தாக்குடி புறத்தாக்குடி புறத்தாக்குடி.
ஜோசப் புறத்தாக்குடி, அதாவது ஊர் பேர்.
ஆ ஆமாம்.
ஆ சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தாறு அறுபத்தி மூணு அறுபத்தி ஏழு.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு எண்பத்தாறு அறுபத்தி மூணு அறுபத்தி ஏழு.
அறுபத்தி ஏழு.
சரி, ஓகேண்ணே, ரொம்ப நன்றி.
எங்கே வேணாலும் இங்கேருந்து மாடு வாங்கிக்கலாம்.
சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
பத்து மாடு இப்போ வீட்டில் இருக்கு.
எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணி.
யாருக்கும் நண்பர்களுக்கு ஜெர்சி மாடு, கலப்பின மாடுகள் தேவை இருக்குது அப்படின்னா அண்ணன் தொடர்புடைய பார்த்துட்டு வாங்கிக்கலாம் சொல்லியிருந்தார். பொறத்தாக்குடியிலேருந்து வந்திருக்கிற சொல்லியிருந்தார். யாரும் நண்பர்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா அவர் தொடர்புடைய பார்த்து வாங்கிக்கலாம்.